ilayaraja தான் இசையமைத்த பாடலின் முழு உரிமைத்தை ilayaraja தான் இசையமைத்த பாடலின் முழு உரிமை தனக்குத்தான் உண்டு, அது தொடர்பான வருவாய் தனக்குத்தான் வர வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தவர். அது கடந்த காலங்களில் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தது. இன்றும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு தன் பாடல் உரிமை குறித்து வழக்கு தொடர்வதும் நோட்டீஸ் அனுப்புவதுமான வேலையை பரபரப்பாக ilayaraja செய்து வருகிறார். இளையராஜாவை பொறுத்தவரை தன் இசை திறமையால் இனிய திரைப்பட பாடல்களை அளித்து தமிழ் ரசிகர்களை தன்பால் ஈர்த்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதியில் தொடங்கி இன்று வரை தமிழ் திரைப்பட இசை உலகில் தனக்கென தனி முத்திரையை பதித்து வருபவர். அதனாலேயே தமிழ் திரைப்பட பாடல் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர். ஆனால் தான் இசையமைத்த பாடல் உரிமை தனக்கு மட்டும்தான் உண்டு, அதற்கான உரிமை தொகை தனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்று கடந்த காலங்களிலிருந்து இன்று வரை பல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்வதும் நோட்டீஸ் அனுப்புவதுமான ஒரு அற்ப பண விளையாட்டில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார் இவர். கலைத்தாயின் அரவணைப்பில் இருப்பவர்கள், கலையின் சிகரத்தை தொட்டவர்கள், அந்த கலை நுட்பங்களிலேயே மூழ்கி திளைப்பவர்கள், உலகம் சார்ந்த பொருள் சார்ந்த பணம் சார்ந்த விடயங்களில் அதிக நாட்டம் கொள்ளாதவர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு பொது நம்பிக்கை இந்த உலகில் உண்டு. ஆனால் ilayaraja முழுக்க முழுக்க ஒரு இசை வியாபாரியாக தன்னை காட்டிக்கொண்டு வருபவர். ஏழைகள் நிறைந்த ஒரு நாட்டில் கோடி கோடியாய் சம்பாதித்தும் பண ஆசை அவரை விட்டு போகவில்லை. தான் இசையமைத்த பாடல்களை யாராவது பயன்படுத்தி விட்டால் அவர்கள் மீது பாய்வதும் பறிக்க துடிப்பதுமாக இருப்பவர் இவர். இதனால் திரைப்படத்துறையில் மட்டுமல்லாது தமிழ்நாட்டு பொதுமக்களின் முகசுளிப்புக்கு காரணமாகி வருபவர். இந்த நிலையில் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் ஒரு திரைப்பட பாடலுக்கு இசை பெரிதா மொழி பெரிதா என்றால் இசையும் பெரியது மொழியும் பெரியது என்று சொல்லி புதிய சர்ச்சையை கவிஞர் vairamuthu கிளப்பினார். ஒரு திரைப்பட பாடலுக்கு நிச்சயமாக இசையும் முக்கியம், அந்த பாடல் வரிகளான மொழியும் முக்கியம். எனவே நிச்சயமாக அந்த மொழி வரிகளை கொடுத்த கவிஞருக்கும் அந்த பாடலை கொண்டாடக்கூடிய உரிமை உண்டு என்று நாம் கருதுகிறோம். இன்னும் சொல்ல போனால் எவ்வளவு சிறந்த கவிதை வரிகளை ஒரு கவிஞன் அளித்திருந்தாலும், ஒரு இசையமைப்பாளர் இந்த இனிய இசையை கோர்த்திருந்தாலும், அதை உணர்வு பூர்வமாக பாடுகின்ற அந்த பாடகனின் குரல் வளம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதுதான் உண்மை.
எனவே ஒரு பாடகனுக்கும் அந்த பாடலில் நிறைய உரிமை இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதோடு இவர்கள் அத்தனை பேருக்கும் சம்பளம் அளித்து அந்த பாடலை படைப்பதற்கும் உருக வைக்கும் ஒலியை காற்றிலே தவள விடுவதற்கும் காரணமான பட தயாரிப்பாளருக்கும் இங்கே உரிமை உண்டு. ஆனால் ilayaraja என்ற புகழ் வாய்ந்த இசைக்கலைஞன் தனக்கு மட்டுமே அந்த உரிமை இருக்கிறது என்று வழக்கு தொடர்வதும் நோட்டீஸ் அனுப்புவதுமாக பண பித்து பிடித்த ஒரு சராசரி மனிதனாக இங்கு முகம் காட்டுகிறார். இந்த நிலையில் இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன் ilayaraja இல்லை என்றால் வைரமுத்து என்ற கவிஞனே இல்லையே, எனவே அதிகமாக பேச வேண்டாம், பேசினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்து இருக்கிறார். உண்மையில் ilayaraja பண பேராசை கொண்டவர் மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கரை மோடியோடு ஒப்பிட்டு சமூக நீதி ஆதரவாளர்களின் கோபத்தையும் வெறுப்பையும் சம்பாதித்தவர். தமிழ்நாட்டில் தமிழர் தேசிய இன பெருமித நிலையில் மதவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் இடமில்லை. ஆனால் அப்பட்டமான மதவெறி கொண்ட ஒரு பாசிச சக்தியான பாஜகவை கேவலம் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்காக ஆதரிக்க கூடியவர் என்றால் இளையராஜாவின் உண்மை முகத்தை நாம் அறியலாம். அடிப்படையில் ilayaraja ஒரு சாதாரண இசை வியாபாரி. முதலாளித்துவ தாக்கம் நிறைந்த இன்றைய உலகில் வெறிகொண்டு பணத்தை சம்பாதிக்க அலையக்கூடிய சராசரி நபர் அவர் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் கால் ஊன்ற துடிக்கும் ஒரு பாசிச இயக்கத்திற்கு பந்தக்கால் நட்டு பாட்டிசைத்து சிவப்பு கம்பளம் விரிக்கும் சிந்தை கெட்டு போன கலைஞர். திரைப்பட இசைத்துறையில் இவர் பெற்றிருந்த மக்களின் ஆதரவை பாசிச சக்திகளை ஆதரிக்கும் இவரின் சங்கித்தனமும் சண்டித்தனமும் இழக்கச் செய்திருக்கிறது. அதே நேரத்தில் கவிஞர் வைரமுத்துவும் கற்பனை ஆற்றலும் மொழியாளுமை மிகச் சிறந்த கவிஞர்தான். தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்தின் மேன்மைக்காக வார்த்தைகளை கோர்ப்பதை விட காசுக்காக கற்பனையை தட்டிவிடும் சராசரி கவிஞனாகவே அவரும் வெளிப்படுகிறார். ஒவ்வொரு காலடியையும் காசு பார்க்க கணக்கு பார்த்து எடுத்து வைப்பவர் இந்த வார்த்தை வியாபாரி வைரமுத்து. இவரை பொறுத்தவரைக்கும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே தமிழை பயன்படுத்தும் கவனமான கவிதை வியாபாரி. இவர் ஆட்சிக்கு வருபவர்களுக்கு அருகே சந்தடியின்றி சென்று சங்கமமாகி விடுவார். இவருடைய கவிதை ஆற்றலையும் ரசித்த தமிழர்கள் கொள்கையற்ற இவரின் கோண புத்தியால் இவரை புறக்கணிக்க தொடங்கினார்கள். இவருக்கு எதிராகத்தான் இன்று இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன் வெடிக்கிறார்.
கோபம் கொப்பளிக்க பேசுகிறார். ஒருமுறை இவரை பேட்டி எடுக்கச் சென்ற ஊடக இளைஞரின் ஒரு கேள்வியால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற கோமான் இவர். ஒரு ரவுடியைப் போல அந்த இளைஞனிடம் இவர் ஓங்கி கத்தியதும் ஏழு ஊருக்கு கேட்டு இருக்கும் என்கிற அளவிற்கு அன்றைக்கு இருந்தது. அருவருக்க தகுந்த வார்த்தைகளை கொட்டி தீர்த்த வார்த்தை சித்தர் இவர். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வதைப் போல பாசிச சக்திகளோடு அண்ணனுக்கு முன்னே சங்கமித்த சங்கி முத்திரை இவர். இவர் வெடிக்கும் வார்த்தையில் பாசிச சக்தியின் திமிர் இருக்கிறது என்று சொல்லலாம். நிச்சயமாக இதுபோன்ற திரைப்படத்துறை தொடர்பான இந்த மூன்று வியாபாரிகளை, அவர்களின் சண்டைகளை தமிழர்கள் தூர இருந்து ரசிப்பார்கள். உண்மையான உணர்வுள்ள எந்த தமிழனும் இந்த மூன்று பேரையும் ஆதரிக்க மாட்டான் என்பதுதான் உண்மை. இந்த மூன்று பேரும் எங்களின் ஒப்பற்ற தமிழை தங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தியவர்கள். எங்களின் மண்ணின் மொழியை, கலையை தங்களை மட்டுமே உயர்த்தி கொள்ள திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டவர்கள். தமிழை மேம்படுத்த, தமிழ் இனத்தை உயர்த்த ஒரு நாளும் தங்களுடைய கலை ஆற்றலை பயன்படுத்தாத இந்த நவீன காலத்து கலை செல்வந்தர்கள் உழைக்கும் வர்க்கம், ஒடுக்கப்பட்ட மக்கள் உயர்வு இவற்றிற்காக ஒரு நாளும் குரல் கொடுக்காத இந்த வியாபார கோமாளிகளை உணர்வு மிகுந்த தமிழர்கள் என்றும் புறக்கணிப்பார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.